அனைவருக்கும் வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை 30/1/2024 ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு.
நானும் எவ்வளவு நாள் தான் நல்லவனாவே நடிக்கிறத.
என்ன தீர்ப்புன்னா, பழனி கோயில்ல இந்துக்கள் அல்லாதோர் கோயில் நுழைவதற்கு தடை என்று ஒரு பேனர் கட்டியிருந்தாங்க. அந்த பதாகையை எதிர்த்து மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு தான் 30/1/2024 வெளிவந்திருக்கு. இந்த தீர்ப்பை வழங்கியவர்கள் நீதிபதி அம்மையார் ஸ்ரீமதி அவர்கள். இந்த தீர்ப்பினுடைய சாரம் என்னன்னா, வெளியில எப்படிலாம் ஊடகங்கள்ல பரப்புரை சொல்லப்படுதுன்னா, இந்த தீர்ப்பின் மூலமாக இந்துக்கள் அல்லாதோர் கூட கோயிலில் சென்று வழிபட முடியும், அவர் ஒரு உறுதிமொழியை அளித்தால் போதும் என்று இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
தெரியலையப்பா.
ஆனா உள்ளார்ந்து பார்க்கக்குள்ள இந்த ஊடகங்கள்லாம் அருமையான தீர்ப்பு என்று தீர்ப்பை வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை தெய்வ தமிழ் பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் நேற்று அறிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையின் மூலமாக தான் இந்த தீர்ப்பினுடைய அபாயம் நமக்கு தெரிய வருகிறது. என்ன அந்த தீர்ப்புல ஒரு அபாயம்? ஆகம முறைப்படி ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிப்பவர்கள் தான் கோயிலுக்குள் கொடிமரத்துக்கு உள்ளே சென்று இறைவனை வழிபட அனுமதிக்க வேண்டும் என்று தீர்ப்பு சொல்கிறது.
நம்ம ஊர்ல இந்த கம்மா மட்டும் இல்லைன்னா நாரி நாரி.
கருவறைக்குள் நுழைய முடியாதுங்கிறது ஏற்கனவே உள்ள நடைமுறை. ஆனா அர்த்த மண்டபம் வரை சென்று இறைவனை அருகில் நின்று வழிபாடு செய்யக்கூடிய முறை இன்றைக்கு நடைமுறையில் இருக்கிறது. இந்த தீர்ப்பின் மூலமாக ஆச்சார அனுஷ்டானங்கள் ஆகம முறைப்படி ஒருவர் இருந்தால் மட்டும்தான் அது உள்ளார போகும். தமிழ்நாட்டுல 40,000க்கும் மேற்பட்ட கோயில்கள் இருக்கு. ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு ஆகம முறைப்படி கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது பழனி கோயிலில் என்ன ஆகமம் பின்பற்றப்படுகிறது என்று சாமானியமாக வரக்கூடிய இந்து மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியலன்னா அவங்களுக்கு உள்ள அனுமதி கிடையாது. இன்னும் சொல்ல போனா திருநீர் அணியாமல் இறைவனை வணங்குகிற ஒரு பண்பை உடையவர்கள் இந்து மதத்துல இருக்காங்க. இறைவனை வணங்குவார்கள், நெற்றியில் திருநீர் போட மாட்டாங்க. அப்படி உள்ளவங்களுக்கும் இந்த பழனி கோயில் உள்ளார அனுமதி கிடையாது. அப்ப போய் இறைவனை சந்திச்சு அங்க மூலவரை வணங்கி விட்ட பிறகு மூலவரிடமிருந்து பெறப்படும் திருநீரை நெற்றியில் பூசிக்கொள்வார்கள். அப்படி பலர் இருக்காங்க. அப்படி உள்ளவர்களுக்கும் உள்ளார அனுமதி கிடையாது. ஏன்னா உள்ளார நுழையக்குள்ளேயே நீங்கள் திருநீர் நெற்றியில போட்டிருக்கணும். அப்படி போட்டாதான் உங்களுக்கு உள்ளார அனுமதி. அப்படி இல்லைன்னா இந்த தீர்ப்பின்படி உங்களுக்கு அனுமதி கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, தமிழ்நாட்டுல வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள் திருநீரும் பூசிப்பாங்க, திருநாமமும் இட்டுப்பாங்க. இப்ப ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போறவர்கள்லாம் திருநீர் அணிந்து கூட போக முடியும். ஆனா இந்த தீர்ப்பின்படி இந்த தீர்ப்பை விரிவாக்கம் செய்யும் பொழுது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலுக்கு கூட நீங்க திருநீர் அணிந்து செல்லக்கூடாது, திருநாமம் இன்றுதான் செல்லணும்.
ஆண்டவா, என்னடா இது,
பழனி கோயிலுக்கு வைணவ சமயத்தை பின்பற்றுவர் உள்ளார நுழைந்தால் அவர் திருநாமம் இட்டிருந்தால் அவருக்கும் அனுமதி கிடையாது. ஏன்னா அவருடைய ஆகமம் வேற, வழிபாட்டு முறை வேற. அப்ப கொடிமரத்துக்குள்ளார அவர் போக முடியாது. எப்படி வந்து இந்த சாதிய ஒடுக்குமுறைகள் கோயிலுக்குள் அனைத்து சாதியினரும் உள்ளார நுழைய முடியாதுங்கிற ஒரு சூழல் இருந்துச்சோ, அதே போல நவீன முறையில் இந்த தீர்ப்பு உள்ளார இதை வலியுறுத்துகிறது. அப்ப யாரெல்லாம் உள்ளார போலாம், ஆகம முறையை பின்பற்றி இருக்கணும், அவர்கள் திருநீர் பூசி கொண்டிருக்கணும். இப்படி இருந்து அது மட்டும் போதாது, அவர் இந்துவா என்ற சான்று இருக்கணும். எப்படி சான்று? இனிமேல் தான் உருவாக்குவாங்க. ஆதார் அட்டை எடுத்துட்டு வாங்க, நாங்க பார்த்து உங்களுடைய பேரை வைத்து சொல்கிறோம் என்று. பேரை வைத்தா கூட சிலரை கண்டுபிடிக்க முடியாது, அவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று. அதுக்கு கூடுதலாக ஒரு சான்று தேவை. இதை பதிவு செய்வதற்கு கோயில் நுழைவாயிலில் ஒரு பதிவு கூட அமைக்கப்பட வேண்டும். இப்ப கோயில்ல சாதாரண நாட்கள்ல நீங்க பழனியில போனாலே ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கு வந்து வரிசையில் நிற்கிறாங்க. சாதாரண இப்ப உள்ள நடைமுறையிலேயே இது போன்ற பதிவு முறையை நீங்க ஏற்படுத்தி விட்டீர்கள் என்றால், இந்த பதிவுக்கே ஒருத்தருக்கு ஒரு நிமிடம் என்றால் கூட எவ்வளவு நாளி பிடிக்கும் இறைவனை பார்ப்பதற்கு. அப்ப இந்துக்களே உள்ளார செல்வதற்கு மிகப்பெரிய சிரமம் ஏற்படும். கோயிலுக்கு போவதையே பலர் தவிர்த்து விடுவார்கள். அப்படி ஒரு தீர்ப்பை இன்றைக்கு ஸ்ரீமதி அவர்கள் வழங்கி இருக்கிறார். இந்த தீர்ப்பை உடனடியாக தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்து ரத்து செய்ய வேண்டும். ஏன்னா இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க, கோயில் என்பது சுற்றுலா தலங்கள் அல்ல என்று சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள்ல பல கோயில்கள் வெளிநாட்டினர் வந்து இங்க பார்வையிடுறாங்க அதனுடைய அழக. இப்ப தாராசுரம் கோயில் எடுத்துங்க, தஞ்சை பெருவுடையார் கோயில் எடுத்துங்க, கங்கை கொண்ட சோழபுரத்தை எடுத்துங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்துங்க. இவைகள் எல்லாம் அதனுடைய கட்டுமான அந்த விதத்தையும் அதனுடைய கணக்கீடு முறைகளையும் கண்டு வியக்கிறார்கள். உலக நிறுவனமான யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்த தீர்ப்பினுடைய நடைமுறை மற்ற கோயில்களுக்கும் பின்பற்றப்பட்டுச்சுன்னா வெளிநாட்டவர் கூட உள்ளார செல்வதற்கு அனுமதி இருக்காது. ஏன்னா கிறிஸ்தவர்கள் தான், மற்ற மதத்தினர் தான் வெளிநாட்டிலிருந்து இங்க வருவாங்க. அப்படி இருக்கக்குள்ள அவர்களும் செல்ல அனுமதியை மறுப்பாங்க. இப்ப யாருக்கு இது கொட்டம்? அங்கு அர்ச்சகராக பணிபுரியக்கூடியவர்கள் அந்த மதத்தை அந்த சாதியை சேர்ந்த ஆரிய பார்ப்பனர்களுக்கு கொண்டாட்டம், அவர்களுக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு. ஆகவே இந்த தீர்ப்பை உடனடியாக தமிழ்நாடு அரசு எதிர்க்க வேண்டும். இப்ப நான் கூட ஒரு இந்து தான். நான் வந்து நாகூர் தர்கா கோயில் உள்ளார நுழைந்து அதோடைய கருவறைன்னு நான் சொல்றேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த பகுதிக்கு சென்று நான் ஒரு கையெடுத்து என்னுடைய முறைப்படி நான் என்னுடைய இறை வணக்கத்தை செலுத்தி இருக்கேன். வேளாங்கண்ணி கோயிலுக்கும் நான் சென்றிருக்கேன். என்னை யாரும் தடுத்ததில்லை. அப்படி ஒரு நடைமுறை ஏற்கனவே இருக்கும் பொழுது மக்களை பிரிக்கும் விதமாக இந்துக்கள் அல்லாதோர் என்று வாசகம் இடம்பெற்றாலே மாற்று மதத்திற்கு ஒரு பிரிவினையை உண்டாகுகின்ற செயலாக அமையும். எப்படி இருக்கோ அந்த நடைமுறையே இருக்க வேண்டும். கோயிலுக்குள் நாகரிகமாக உடை அணிந்து செல்ல வேண்டும். கோயிலுக்குள் கடவுளை வணங்காதவர்கள் சென்றால் கூட குறைந்தபட்சம் அவர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும் இறைவனை பார்ப்பதற்கு.
இப்படி உள்ள நடைமுறை இப்ப இருக்கு. இதுவே தொடர வேண்டும். இதை தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்து ரத்து செய்ய வேண்டும் என்று ஐயா பேமா அவர்கள் கேட்ட பிறகுதான் நமக்கு இந்த தீர்ப்பினுடைய பாதிப்பு தெரிகிறது. மற்றும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தூயவன். சுவடு வலையொலியில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.